நான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறதுனா விஜய் அவர்கள் இதுல கவனமா இருக்கணும். எல்லா கட்சியும் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜயை எப்படியாவது எப்பாடுபட்டாவது தனியா நிறுத்த வைக்கணுங்கிறதுல அவங்களுடைய நோக்கம் இருக்கும். அதுக்குண்டான என்னென்ன பரப்புரை பண்ணணுமோ பண்ணுவாங்க. உங்க விஜய் அவர்கள் காது கெட்டுற மாதிரி. இன்னைக்கு வந்து சீமானும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பலமா மாற முடியும், வாய்ப்பு இருக்கு, நல்லாவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் எதிர்த்து போராடக்கூடியது இந்த மூணு கட்சியும் தான், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி. seeman அவர்களும் சரி விஜய் அவர்களும் சரி மறைமுகமாக திமுகவுக்கு தான் உதவுறாங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. விஜய் அவர்களுக்கோ seeman அவர்களுக்கோ நான் பெரியாளா நீ பெரியாளாங்கிற அந்த ஈகோவே இருக்கக்கூடாது. ஒரு தலைவனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்? தான் 4 படி இறங்கினாலும் பரவாயில்ல, மக்களை 40 படி மேல தூக்கி விடுற ஆளா இருக்கணும். பக்கத்து மாநில இருந்து பாட்டில் வந்து அங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றது, இங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றதுன்னா அப்ப எந்த பார்டருமே உங்க கண்ட்ரோல் இல்லையா? அப்ப மாநில அரசுக்குன்னு ஒரு ஆட்சியோ அதிகாரமோ பலமோ எதுவுமே இல்லையா? அப்ப யார் வேணா என்னத்தை வேணா உள்ளார் கொண்டு வந்துடலாம், யார் வேணா இந்த மாநிலத்தை விட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு போயிடலாமா? அப்ப இது ஒரு அப்பட்டமான ஸ்டேட்மெண்டா இருக்குல்ல. இது சொல்றது வந்து ஆகச்சிறந்த சப்பக்கட்டு. இது அதுக்கு தானே இருக்கீங்க. அப்ப நீங்க போலீஸ்னால எங்களால கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிடுங்க. நாங்க வந்தா எங்களால சட்டம் ஒழுங்கா கட்டுப்படுத்த முடியாது, எங்களால வந்து மாநிலத்துக்குள்ளார கள்ளக்கடத்தல பொருளை உள்ளார கொண்டு வரதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றீங்களா நீங்க? இப்போ வணக்கம் ஜெய்.
வணக்கம் சார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan விஜயோட பொலிட்டிக்கல் பொசிஷன் எப்படி இருக்கும் 2026ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது ஒரு ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட்டா தெரியுது. விஜய் ரெண்டாவது பெரிய சக்தியா வருவாரு அப்படிங்கிறத ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி சொல்றாரு. இதுக்கு பின்னாடி என்னென்ன கணக்குகள் இருக்கும்? அவர் ஒருவேளை விஜய் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து சரியானதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதிகமா சொல்றாரா, இல்ல குறைச்சு மதிப்பிடுறாரா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பார்க்கும்போது thirumavalavan அவர்கள் கூட்டணி கட்சியிலே இருந்தாலும் அவர் சில உரிமை குரல்களை ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்கார். அது வந்து சில நேரத்தில் வந்து இல்லை அவங்க சொல்லிட்டாங்க அப்படி ஆதவ் அர்ஜுன் பேசினதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அது அவருடைய கருத்து. நான் பார்க்கறது வந்து அது ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தாக நான் பார்க்கல. thirumavalavan வந்து கலந்துரையாடாமல் இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கட்சியில் அவர் சொல்கிற மாதிரியே ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சியில் சேர்ந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்போ அந்த ஒரு வருஷத்தில் ஆன துணை பொதுச் செயலாளர் வந்து மீடியாவில் போயிட்டு இந்த அளவுக்கு அதுவும் கன்சிக்யூட்டிவாக இன்டர்வியூ கொடுக்குறார். முதல் இன்டர்வியூவில் இருந்ததை விட செகண்ட் இன்டர்வியூ அக்ரெசிவாக கொடுக்குறார். அப்போ இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது இதை ஏற்கனவே உள்ளார கலந்துரையாடாமல் இந்த மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் அங்கே உள்ளார ஆகாமல் அவராக வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பேர் சொல்கிறாங்க ஆதவ அர்ஜுனாவை வந்து திருமாவை இயக்குறாருன்னு. நான் அப்படி பார்க்கல, திருமா தான் ஆதவ அர்ஜுனாவை இயக்கிட்டு இருக்கார். டைரக்டரேட் ஸ்கிரிப்ட் எல்லாம் திருமா அவர்களது தான்.
ஆனா மறுக்கிறாரே அவரு, நான் சொல்லணும்னு நினைக்கிறத இன்னொருத்தர் மூலமா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நானே சொல்லுவேன் அப்படின்னு நம்ம அப்படி சொல்லும் போது
ஆமாம், அப்படிதானே நீங்கள் பண்ண முடியும். இப்போ நாம் இப்போ வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கலாங்கிற பேச்சு இருக்குது. இந்த பேச்சை கிளப்பி விட்டது யார்? பொதுமக்கள் யாராவது கேட்டுட்டு இருந்தாங்களா? அந்த கட்சிக்காரங்களே கிளப்பி விடுறதானே, மினிஸ்டருங்களே கிளப்பி விடுறதானே. அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளை பூரா அந்தந்த கட்சி தான் கிளப்பிவிடும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வரும். இன்னொன்று அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரவிக்குமார், மற்ற 2-3 மூத்த தலைவர்கள் பூரா அதுக்கு எகென்ஸ்டா பேசுறாங்க. ஒருத்தர் இந்த மாதிரி பேசுறாரு, ஒருத்தர் அந்த மாதிரி பேசுறாங்க. அப்ப இது வந்து கட்சிக்குள்ளாரே வந்து அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டுலையும் ஆட்டுற கதை, ரெண்டையுமே அவங்க செய்யறாங்க. அப்ப என்னன்னா இது வந்து டெஸ்டிங் த வாட்டர்ஸ். அப்ப எப்படி இருக்குது பல்ஸ் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறது. அப்ப ஒரு ஸ்டாலின் கூட அங்க என்ன சொல்றாரு, அவங்க இப்பயா சொல்றாங்க அப்ப இருந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற. அப்ப நீங்க படத்துல சொல்ல ஓரமா போய் விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவங்க பாட்டுக்கு என்னமா சொல்லிட்டு போறாங்க. நாங்க அப்போ வந்து டிஎம்கே உங்களை எப்படி பாக்குது, ஏன் உங்களை டிஎம்கே அப்படி பாக்குதுன்னா முதல்ல நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்க உங்க கட்சியை. அப்ப எல்லாத்தையும் இதை பேசிட்டு thirumavalavan அதே நேர்காணல் என்ன சொல்றாரு, கட்சி தலைமை நான் என்ன சொல்றேனோ அதான் ஃபைனல், யார் என்னென்ன பேசினாலும் எங்க கட்சியில வந்து பேசுறதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, ஆனா கட்சி தலைமை நான் என்ன சொல்றேனோ அதான் ஃபைனல்ங்கிறாரு. அப்ப அந்த கருத்து சுதந்திரத்துக்கு உண்டான பலன் என்ன? நீங்க என்ன வேணா பேசுங்க, ஆனா நான் தான் ஃபைனலுங்கும் போது அந்த கருத்து சுதந்திரத்துக்கு பலன் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா ஒரு பிரச்சனையை அதே தான் வந்து மதுவிலக்கு மாநாட்டுக்கும் எல்லாம் பயங்கரமா, அதாவது ஸ்டாலின் சென்னை வருவதற்கு முன், ஸ்டாலின் சென்னை வந்ததுக்கு பின், ஸ்டாலினை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலினை பார்ப்பதற்கு பின்னுங்கிற மாதிரி திருமாவளவனுடைய நடவடிக்கை அந்த ஸ்டாண்டெல்லாம் அப்பட்டமா வித்தியாசமா நமக்கு தெரிஞ்சுது. அந்த அறிக்கை கொடுக்கும்போது கூட ஒரு 3 பக்கம் அறிக்கை கொடுக்கும்போது கூட என்ன சொல்றாரு, அந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லா அறிக்கையும் மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும், நிர்பந்திக்கணும், மத்திய அரசாங்கத்தை நிர்பந்திக்கணும்னு பண்ணிட்டு லாஸ்ட் பட் ஒன் லைன்ல தான் மாநில அரசாங்கம் படிப்படியா வந்து டாஸ்மாக குறைச்சு பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தாங்க, மது ஒழிப்பு மாநாடு எங்க உண்டான மாநாடு, தமிழ்நாட்டுல டாஸ்மாக மூடணும். ஏன்னா அவர் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் போதே இந்த டாஸ்மாக், அதாவது எல்லா வீட்டுக்கும் நான் போய்கிட்டு வந்தேன், அந்த வீட்டுல இருந்தவங்க பூரா யாரும் கள்ளச்சாராயத்தை பத்தி கூட சொல்லல, ஐயா எப்படியாவது டாஸ்மாக மூடுங்கன்னு தான் எங்கிட்ட கேட்டாருன்றாங்க. அப்ப இதை வந்து நீங்க மோடி கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறதுக்கு என்ன கட்டாயம் இருக்கு? டாஸ்மாக தானே மூடணும் உங்களுக்கு. அப்ப டாஸ்மாக மூடுறதுக்கு கோரிக்கை நீங்க எங்க வைக்கணும்? அப்ப எவ்வளவு நான் அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசுறாரு, இல்ல எங்க கூட்டணிக்காக இதெல்லாம் ஒண்ணும் அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்ல, நாங்க வந்து டாஸ்மாக மூடணும் கீடணும் எல்லாம் பேசிட்டு ஸ்டாலின் ஐயாவை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே உங்களுடைய ஸ்டாண்ட் மாறுதே. அப்ப அந்த டாஸ்மாக மூட வேண்டிய பொறுப்பும் அதிகாரமும் சாவியும் யாருக்கிட்ட இருக்கு? ஸ்டாலின் ஐயா கிட்ட தானே இருக்கு. நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்காரு. மாசத்துல 30 நாள்னா 10 நாள் 15 நாள் நீங்க அவர்கிட்ட போய் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் இவரை நிர்பந்திச்சு நீங்க கடையை மூடினீங்கன்னா இங்க நம்மளுடைய சமூகம் பூரா இங்க இருக்கிறது.
ஆனா பக்கத்துல இருந்து வந்துருவாங்களே. இப்ப இங்க நம்ம கடையை மூடினாலும் பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு நம்ம ஒரு தீபகற்பம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிரயோஜனமே இருக்காது அது.
அப்ப இந்த மாநிலம் வந்து உங்க கட்டுப்பாட்டிலே இல்லையா? பக்கத்து மாநில இருந்து பாட்டில் வந்து அங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றது, இங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றதுன்னா அப்ப எந்த பார்டருமே உங்க கண்ட்ரோல் இல்லையா? அப்ப மாநில அரசுக்குன்னு ஒரு ஆட்சியோ அதிகாரமோ பலமோ எதுவுமே இல்லையா? அப்ப யார் வேணா என்னத்தை வேணா உள்ளார் கொண்டு வந்துடலாம், யார் வேணா இந்த மாநிலத்தை விட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு போயிடலாமா? அப்ப இது ஒரு அப்பட்டமான ஸ்டேட்மெண்ட்டா இருக்குல்ல. இது சொல்றது வந்து ஆகச்சிறந்த சப்பக்கட்டு இது. சார் அங்கிருந்து வந்து என்ன பண்றது, எங்க அதுக்கு தானே பார்டர் போடுறீங்க, அதுக்கு தானே வந்து செக் போஸ்ட் போடுறீங்க, அதுக்கு தானே காவல்துறை வச்சிருக்கீங்க.
இல்லை இருந்தாலும் அதெல்லாம் முழுமையா கட்டுப்படுத்திட முடியுமா? நடைமுறை சாத்தியம்னு ஒண்ணு இருக்குல்ல.
பண்ணணும் இல்ல, அதுக்கு தானே இருக்கீங்க. அப்ப நீங்க போலீஸ்னால எங்களால கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிடுங்க. நாங்க வந்தா எங்களால சட்டம் ஒழுங்கா கட்டுப்படுத்த முடியாது, எங்களால வந்து மாநிலத்துக்குள்ளார கள்ளக்கடத்தல பொருளை உள்ளார கொண்டு வரதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றீங்களா நீங்க? அப்போ எதுக்காக உங்களுக்கு மாநில அரசாங்கம் அதுக்கு உண்டான அதிகாரமும் பவரும் எதுக்குங்கிற கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல. அப்ப எதுவுமே நீங்க தடுக்க முடியாதுன்னா அப்புறம் எதை தடுக்கிறதுக்கு தான் நமக்கு அரசாங்கம் இருக்கு? அப்ப எதை வேணா கொண்டு வந்துடலாமா உள்ளுக்குள்ளார? இப்ப நீங்க அந்த மாதிரி தானே இருக்குது இப்போ. அப்ப இந்த கேள்வியே ரொம்ப அபத்தமான கேள்வி. அங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றது, இங்கிருந்து வந்துட்டா என்ன பண்றது? சோ இது வந்து ஏத்துக்க முடியாத வாதம். இதெல்லாம் சப்பக்கட்டு இதுக்கு பேர். அப்போ இது வந்து நீங்க அவர்கிட்ட சொல்லி நீங்க மூடலாம் கடையை. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒன்றிய அரசை சாத்த சொல்லு, ஒன்றிய நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியா பூரா கடையை சாத்துறதுக்கு அப்புறம் நீங்க கடையை சாத்துறது ஈஸியா? உங்க கடை உங்க சாவி உங்க பூட்டு, உடனே போய் பூட்டுறது ஈஸியா? அப்போ உங்களுடைய நோக்கம் தமிழக மக்களுடைய வாழ்வு. அவர் வந்து மனித வளம் மனித வளம்னு அடிக்கடி சொல்றார். அப்போ உங்களுடைய நோக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனித வளத்தை முதல்ல காப்பாத்துங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயாவையும் கூப்பிடுங்க, நானும் வரேன், எல்லாருமே போவோம், பக்கத்து மாநிலம் இந்தியாவை பூரா போராடுவோம். நம்ம வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய குப்பை என் வீட்டுல இருக்குது இப்போ, அதை கூட்டி எறிகிற சீமானும் எங்கிட்ட இருக்கு, அதை கூட்டுறதுக்கு உண்டான அதிகாரமும் எங்கிட்ட இருக்கு. இந்த குப்பையினால நாத்தத்தை முடியலன்னு சொல்றது யாரு? நான் தான் மூக்க பிடிச்சிட்டு மூச்சுடவே முடியலங்கிறேன். அப்ப இந்த குப்பையை கூட்டுறதுக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரன் வரணும், ஏத்த வீட்டுக்காரன் வரணும், கீழ் வீட்டுக்காரன் வரணும், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கூட்டங்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஏன் குப்பையை தூக்கி எறிஞ்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையும் போவோம், நம்ம குப்பையை கிளீன் பண்ணுங்க, நம்மளே போராடுவாங்க உட்காந்து, அதுதானே நியாயமா இருக்கும். அதை விட்டுட்டு எங்க வீடு எப்படி வேணா நாறிட்டு இருக்குங்க, மொத்தத்துல ஊர்ல இருக்கிறவங்க பூரா போய் சொன்னோம்னாலே முதல்ல உன் வீட்டை கிளீன் பண்ணுங்கிற கேள்வி தானே வரும். இப்ப நீங்க போய் இப்ப மோடிக்கிட்டே அதை சொல்றீங்கன்னு வச்சுங்க, மோடி என்ன ஆஹா அப்படியா பரவாயில்ல நல்ல திட்டமா கொண்டு வந்துடலாமான்னு கேட்பாங்களா? இதே வந்து நீங்க இப்ப அவர் வந்து அப்ப பேசும்போது அண்ணா முழக்கம் வச்சதையும் சொல்றார். அதாவது வந்து தேசிய கொள்கையை அதை கொண்டு வரணும்னு அதை மேற்கோள் காமிக்கிறார். அண்ணா இருக்கும்போது தமிழ்நாட்டுல சாராய கடை இருந்துச்சா? டாஸ்மாக் இருந்துச்சா? டாஸ்மாக ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு அண்ணா வந்து இந்தியா பூரா மது விலக்கு கொண்டு வரணும்னு கேட்டாரு. தமிழ்நாட்டுல அப்ப இல்ல. அப்ப அவர் இந்தியா பூரா மது விலக்கு கொண்டு வாங்கன்னு போராடினாரு, அதுல ஒரு நியாயம் உண்டு. இப்ப நீங்க கடையை திறந்து வச்சுக்கிட்டு நான் இங்க சாத்த மாட்டேன், ஆனா நீங்க இந்தியா பூரா மது விலக்கு கொண்டு வாங்குங்கிறது எந்த விதத்துல வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு சமூகத்தினால ஏத்துக்கக்கூடிய வாதமா இருக்கும்? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து திருமா அவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஒரு ஒரு குரலை எழுப்புறாங்க, எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன் வருதுன்னு பாக்குறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் படபடபடன்னு அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், கூட்டணியில எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்க கூட்டணியோட தான் பயணிப்போம்.
இல்லை இப்பயாவது நீங்க இந்த விஷயங்கள்ல திமுகவோடு பயணிக்கிறாங்க, அதுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா விஜய் அப்படிங்கிறவரோட அவங்க இன்னும் இணைந்து பயணிக்கல, விஜயோட கெப்பாசிட்டி தெரியாது. அவரை வந்து ஒரு ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்றது, அதிமுகவை விட ஒரு பெரிய சக்தியா வருவாருன்றதா மறைமுகமா சொல்றாரு. அது எந்த அடிப்படையிலானது? அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
அவரே அந்த இன்டர்வியூல சொல்றாரு என்னன்னா, அதிமுகவும் பலம் இழந்து இருக்குங்கிறத மூணா நாளா போயிடுச்சுங்கிறத அவர் தெளிவா மென்ஷன் பண்றாரு. அப்போ இன்னைக்கு thirumavalavan அவர்கள் வந்து is testing the waters.
அவருக்கும் வந்து இன்னைக்கு பெரிய ஏகோபித்த சந்தோஷத்துலலாம் திமுக இல்லை, ஒரு கூட்டணி கட்சி. அதனாலதான் இவ்வளோ முரண்பட்ட கருத்துகளும் வருது. ஆனா அப்பப்ப வந்து அதை பேட்சப் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் டேமேஜை உண்டு பண்ணாலும் யாரையோ வச்சு டேமேஜ் உண்டு பண்ணி இல்லை அவரே கூட சில நேரத்தில் பண்ணி திருப்பி திருப்பி பேட்சப் பண்ணிக்கிறார். அப்ப நான் வந்து உங்ககிட்ட ஹாப்பியா இல்லை அப்படிங்கிறத அவர் திருப்பி திருப்பி ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்ப இது வந்து ஒன்னு டிஎம்கேக்கும் ஒரு சிக்னல், மீதி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு சிக்னல். எதுக்கு உண்டான சிக்னல்? நான் வந்து I am not happy with DMK. அப்போ டிஎம்கே கிட்டே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக வைக்கிறதுக்கு. இன்னைக்கு 6 சீட்டு கொடுத்தாங்க, 4 ஜெயிச்சாங்க, நாளைக்கு வந்து எனக்கு 6 பத்தாது. ஏன்னா கலைஞர் டைம்லேயே வந்து 12 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 10 குறைச்சிட்டாங்கன்னு வருத்தப்பட்டார். அதுக்காக கூட நாங்கள் ஒத்துக்கிட்டோன்றார், எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்லைங்கிறார். ஆனா அப்படி சீட்டு முக்கியம் இல்லைங்கிறார். இன்னைக்கு ஏன் மக்கள் பிரச்சனை வேற, தேர்தல் அரசியல் வேறன்னு ஏன் பேசுறீங்க? அப்ப தேர்தல் அரசியலுக்கு உண்டான காரணம் என்ன? சீட்டு தானே. அப்ப நீங்க அதுக்காக தானே நீங்க அந்த கூட்டணியில் இருக்குங்கிறதே அர்த்தமாகும். அப்ப எங்களுக்கு வந்து இந்த சீட்டு முக்கியம் இல்லைன்னு அவர் சொல்றதை எப்படி நம்ம வந்து யதார்த்தமா எடுத்துக்க முடியும்? அது எனக்கு உடன்பாடு இல்லை. எந்த ஒரு கட்சியுமே அவங்க சீட்டு அதிகமா வாங்கி அடுத்த கட்டத்தை நோக்கி இருந்தாதான் அது அரசியல் கட்சி. இல்லைன்னா thirumavalavan அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு பழைய மாதிரி இயக்கமா போயிடலாம். எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்லை, எதுவுமே முக்கியம் இல்லை, மக்கள் சார்ந்த பிரச்சனை தான். ஏன்னா அவரே சொல்றாரு, தேர்தல் அரசியல் வேற, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிற அரசியல் வேறன்னு வேற புது விளக்கத்தை கொடுக்குறாரு. அப்ப இவருக்கு உங்களுக்கு தேர்தல் அரசியலே தேவையில்லை. அப்ப எம்எல்ஏ எம்பிக்கு உண்டான வேலை என்னங்கிற கேள்வி வந்துருது இல்ல. அப்ப இந்த மாதிரி அவர் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, ஒண்ணு இவங்க டிஎம்கேக்குள்ளாரையும் ஒரு சிக்னல் போகுது, மற்ற கட்சிகளுமே. ஏன்னா இன்னைக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் பல நேர்காணல்
இல்ல, அப்படி பார்த்தா அவருக்கு அடுத்த ஆப்ஷனா இருக்கிறது ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கேவை வந்து அவர் ஒரு பெரிதுபடுத்தியோ இல்லை அவர்களை உயர்த்தி பேசினாலும் பரவாயில்ல. பட் விஜய் அப்படிங்கிறது இன்னைக்கு அன்டெஸ்டட். அவரை வந்து இவர் ஹைலைட் பண்றாரு, அதுல என்ன கணக்கு இருக்கு?
இல்லை, இன்னைக்கு இது வந்து என்ன கணக்குன்னா, இது யாருமே இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இல்லை. இப்ப என்னுடைய இன்னொரு பார்வை என்னன்னா, இதே விஜய் அவர்களை தனியா தான் நிப்பாருன்னு ஒரு வேர்ட் சொல்றார் அவர். நீங்க அதுல இதுல கவனிச்சீங்கன்னா விஜய் தனியா தான் நிக்கிறது,
அதாவது திமுகவோட அதிமுகவோட இல்ல பிஜேபியோட போக வாய்ப்பு இல்லை.
போறதுக்கு வாய்ப்புல தனியா தான் நிக்கணுங்கிறாரு. அப்போ இவர் தனியா நின்னாருன்னா யாருக்கு பலன் ஜாஸ்தி? விஜய் உள்ளார வந்தாருன்னா இன்னைக்கு இருக்கிறதுல விஜய்க்கு பலன் கிடையாது. இன்னைக்கு வந்து சீமானும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பலமா மாற முடியும், வாய்ப்பு இருக்கு, நல்லாவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் எதிர்த்து போராடக்கூடியது இந்த 3 கட்சியும் தான், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி. அப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் தனியா உள்ளார வந்தாரு, நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தனியா நிக்கிறாருன்னா அது டிஎம்கே டீமுக்கு எக்ஸலண்டான ஆப்பர்ச்சுனிட்டி அது. அப்ப நான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறதுன்னா, விஜய் அவர்கள் இதுல கவனமா இருக்கணும். எல்லா கட்சியும் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜயை எப்படியாவது எப்பாடுபட்டாவது தனியா நிறுத்த வைக்கணுங்கிறதுல அவங்களுடைய நோக்கம் இருக்கும். அதுக்குண்டான என்னென்ன பரப்புரை பண்ணணுமோ பண்ணுவாங்க. உங்க விஜய் அவர்கள் காது கெட்டுற மாதிரி நீங்க தான் அடுத்த செகண்ட் பவர்னு இப்ப அவர் சொன்னார் பாருங்க, அந்த அளவுக்கு கூட பண்ணுவாங்க. ஆனா இதுல விஜய் சூதானமா இருக்கணும்,
அப்ப அந்த அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து திமுகவுக்கு உதவி பண்ணவா?
திமுகவுக்கு உதவி பண்ணும். ஏன்னா இன்னைக்கு சீமானோ விஜய் அவர்களோ நீயா நானான்னு ஈகோ பார்த்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராம தனித்தனியா நின்னாங்கன்னா seeman அவர்களும் சரி விஜய் அவர்களும் சரி மறைமுகமாக திமுகவுக்கு தான் உதவுறாங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இந்த எதிர்ப்பு இன்னைக்கு நான் முதலே சொன்ன மாதிரி திமுகவுக்கு எகைன்ட் ஆன்டி இன்கம்பன்சி ஓட் நிறைய இருக்கு. 2024 தேர்தல் ரிசல்ட்டும் அதை தான் சொல்லுது. ஆனா இந்த எதிர்ப்பு வாக்குகளை பூரா நீங்க ஒன்னா அறுவடை பண்ண முடியலன்னா அது யாருக்கு சாதகமா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. திமுகவுக்கு தானே சாதகமா முடியும். அப்ப இந்த இடத்துல நான் திருப்பி திருப்பி சொல்றது அதுதான். விஜய் அவர்களுக்கோ seeman அவர்களுக்கோ நான் பெரியாளா நீ பெரியாளாங்கிற அந்த ஈகோவே இருக்கக்கூடாது. ஒரு தலைவனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்? தான் 4 படி இறங்கினாலும் பரவாயில்ல, மக்களை 40 படி மேல தூக்கி விடுற ஆளா இருக்கணும். அதுதான் தலைமை பண்பு. அப்ப நான் வந்தா சிஎம்மா நீ வந்தா சிஎம்மாங்கிற இந்த போட்டியே உங்களுக்குள்ளார இருக்கக்கூடாது. யாருக்குள்ளார? seeman அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இந்த போட்டி இருக்கக்கூடாது. ஆனா உங்க கூட இருக்கிறவங்களே இந்த போட்டியை உண்டு பண்ணி விடுவாங்க. அவங்கள மத்த கட்சிக்காரங்க கூட இதை சொல்லி இதை போட்டியை உண்டு பண்ண வைப்பாங்க. இதுல seeman ஆகட்டும் விஜய் அவர்களாகட்டும் ரொம்ப ரொம்ப சாதுரியமா இருக்கணும். எந்த இடத்துலையும் ஈகோ வச்சுக்காதீங்க. அப்ப உங்களுடைய பொது எதிரி யாரோ அதை நீங்க வென்றெடுக்கிறதுக்கு தான் உங்களுடைய யுக்திகள் இருக்கணும். அப்போ நீங்க ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்க டிஃபைன் பண்ணணும். அப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து தனியா வந்து நின்னாருன்னா it is very very advantage to DMK. ஏன்னா இந்த ஓட்டு இப்ப நாலா பிரிஞ்சுது 2024ல. ஏடிஎம்கே பக்கம் ஒண்ணு, பிஜேபி பக்கம் ஒண்ணு, seeman பக்கம் ஒண்ணு, மூணா பிரிஞ்சுது. இப்ப விஜய் அவர்கள் வந்து நின்னாருனால இந்த ஆன்டி இன்கம்பன்சி நாலா பிரிஞ்சிடும். So very comfortable DMK. திருப்பி அவங்க சரித்திரத்திலே ரெண்டாவது தடவை ஜெயிக்க முடியாததை seeman அவர்களும் விஜய் அவர்களும் தாங்கள் தனித்தனியா நிக்கிறது மூலியமா திமுக உதவுறாங்கன்னு பார்க்காம வேற எப்படி நம்மளால பார்க்க முடியும்?
இல்ல, விஜய்க்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்கா? இரண்டாவது பெரிய சக்தியா வருவார்னு சொல்றாங்க. 26ல அந்த மாதிரி ஒரு சக்தியா வந்துருவாரா விஜய்?
இல்ல, விஜய் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம கேள்விப்படக்கூடிய தகவலை வச்சு பார்க்கும்போது அவருக்கு இன்னைக்கு வந்து நமக்கு வந்து அந்த கட்சியில வந்து ஒரு 65,000 65 லட்சம் 70 லட்சம் மெம்பர்ஸ் வந்து அதுல மெம்பர்ஷிப்பாகவே பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய மாநிலத்தினுடைய ஓட்டர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா 6.5 கோடி பேர் இருக்காங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரும்போது 6.5 கோடி வந்துடும். அப்போ இவருக்கு வந்து ஒரு அதிகபட்சமா ஒரு 10% வச்சுக்கோங்களேன். இல்ல இன்னும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு 15% கூட வச்சுங்க. இந்த 15% வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்? அதிமுக ஏற்கனவே 20% வச்சிருக்காங்களே, எப்படி நீங்க ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்? அப்போ
இல்ல, பலவீனம் ஆயிடுவாங்கன்னு தானே சொல்றாரு. இப்ப இவங்க இன்னும் ஒரு 4 ஃபேக்ஷன்ஸா இருக்காங்க. 26 வரைக்கும் இவங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணல, விஜய் சரியான பாதையில போறாருன்னா அதிமுக இடத்துக்கு விஜய் வந்துருவாரு அப்படின்னு சொல்றாரு அவர்.
அந்த அளவுக்கு எடப்பாடி வந்து வீக் ஆயிடுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. என்னன்னா எடப்பாடி வந்து இன்னைக்கு பெரிய வீக்னஸ் என்னன்னா அவர் கூட இருக்கிறவங்கள ஒண்ணு சேர்த்தாம இருக்கார். அது வந்து ஒரு வீக்னஸா இருக்கு.
வெளியில இருக்கவங்க
பிரிஞ்சிருக்கிறவங்க அண்ணா இவர் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி அவங்களுக்கு எவ்வளவு சதவீதம் வாக்குங்கிறது பிரச்சனை இல்லை.
ஓபிஎஸ் சசிகலா, டிடிவி,
நான் again perspective matters in politics. பிரிஞ்சவங்க பூரா ஒன்னா சேர்ந்துட்டாங்கும் போது எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சும் போது ஒரு புது தெம்பு, புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகம் வரும் கட்சி தொண்டன்ட்ட. ஆனா இதே பிரிஞ்சிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலைக்கு ஒரு 3-3% ஓட்டுன்னு வச்சுக்கினா கூட அவங்க பெருசா இதா இருக்காது.
அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கிறதா பாக்குறீங்களா?
இல்ல, இப்ப அந்த இடத்துல வந்து இது எடப்பாடிக்கு வந்து அவர் என்னன்னா இப்ப ரெண்டு பக்கமும் போக முடியாம நிக்கிறார். அவங்கள உள்ளார கொண்டு வந்தாலும் யாருனால வெளியே அனுப்பப்பட்டவங்க அவங்க? எடப்பாடி தான் அனுப்புறாரு. இந்த 3 பேர்த்தையும் அனுப்புறது எடப்பாடி அனுப்புறாரு. அப்ப இந்த 3 பேர்த்தையும் உள்ளார விட்டீங்கன்னா அவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? எடப்பாடியை வெளியே தள்ளுவாங்க. ஸோ அந்த பயம் எடப்பாடிக்கு யதார்த்தமா யாரா இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த வரும். அடுத்தது இவர் வந்து இன்னைக்கு நம்ம வந்து அவங்க இல்லாமையே கட்சியை வந்து நம்ம எலெக்ஷனை ஃபைட் பண்ணலான்னாலும் ஏற்கனவே வந்து தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்காரு. திருப்பி 2026 வந்து இவர் திருப்பி தோல்வியை கண்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த தோல்வி இவர் அந்த தலைமை பதவியிலிருந்து துரத்தும். அப்ப ரெண்டு பக்கமும் இப்ப மாட்டிக்கிட்டார். அவங்களை உள்ளார கொண்டு வந்தாலும் இவருக்கு ஆபத்து, வரப்போற 2026 தோத்தாலும் இவருக்கு ஆபத்து. அப்ப நான் என்ன பாக்குறேன்னா எடப்பாடியினுடைய யுக்தி என்னவா இருக்கும்னா 2026 கூட்டணி ஆட்சிக்கு நான் தயாருங்கிற ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுவார்.
யார் வருவாங்க அப்படி அவர் அறிவிச்சாலும்?
thirumavalavan இவ்வளவு காலமா என்ன சொல்லிட்டு இருக்காரு? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாருல்ல. அப்ப இந்த ட்ரம்ப் கார்டு வந்து
இல்லை, ஆனா அவரே சொல்றாரு, திருமாவே அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு, அது அங்கேயும் சாத்தியம் இல்லை. எடப்பாடிக்கே அந்த எண்ணம் இருந்தாலும் கூட இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
சாத்தியம் இல்லைன்னு சொல்ற, சாத்தியம் இல்லைங்கிறனாலதான் போகலன்னு சொல்றாரு. சாத்தியம்னு இவர் அனௌன்ஸ் பண்ணா, சாத்தியம்னு அனௌன்ஸ் பண்ணா thirumavalavan அவர்கள் அங்க போகாம விட்டுருவாரா? அப்ப அதே மாதிரி வந்து இன்னைக்கு பிஜேபியில இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அங்க போகாம விட்டுருவாங்களா? ஏன்னா 2024 கடைசி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அங்க போறதுக்கு தயாரா இருந்தாங்க. அவங்க சில நிர்பந்தங்கள்னால அவங்க பிஜேபி கூட போறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு சங்கமம் அங்க ஆகும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த கூட்டணி பலம் பெறும்.
கடைசி ட்ரம்ப் கார்டு அதுதான்.
ட்ரம்ப் கார்டு அதுதான். இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய ஒரே ட்ரம்ப் கார்டு அவர் அதிமுக. ரெண்டு விஷயம். ஒன்னு, அதிமுகவை ஒன்றிணைச்சு நாங்க பலம் பெற்ற கட்சி அப்படின்னு மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை கொடுத்து கூட்டணியை இழுக்கணும். இது ஒரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அப்படி உள்ளார கொண்டு வந்தா எடப்பாடி வந்து வெளியேற்றப்படுவார். அந்த பயம் அவருக்கு இருக்கிறது யதார்த்தமா புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு என்னவா இருக்க முடியும்னா, என்னுடைய பார்வையில நான் கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கேன். இது அருமையான ட்ரம்ப் கார்டா மாறிடுமே. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகுனாக்கா அவங்க வந்து மக்கள் மற்ற கட்சிகள், ஏன்னா 2024 அவருக்கு பலம் இல்லை, கூட்டணி கட்சி பலம் இல்லை, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் கூட இருக்குது. மீதி எஸ்டிபிஐ வராங்க, அவங்க கூட வந்து இது அதிமுகவினுடைய சின்னத்துல ஒரு சீட்ல போட்டிடுற அளவுக்கு தான் இருக்குது. அப்ப இந்த கூட்டணின்னு பார்க்கும்போது ஒரு பாரதிய ஜனதா கூட்டணியை விடவே பாரதிய ஜனதா ஓட்டளவில் இல்லைன்னாலும், ஏன்னா இவங்க 22.5 வாங்குறாங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்த்து, பாரதிய ஜனதா கூட்டணி வந்து 18 வாங்குது, ஒரு 4% வித்தியாசம். ஆனா ஒரு பிம்பம் என்னன்னா ஒரு பிஜேபிக்கு பின்னாடி நிறைய கட்சி இருக்காங்க, ஏடிஎம்கேக்கு பின்னாடி ஒரே கட்சி தான் இருக்குங்கிறதா ஒரு கட்டமைப்பு. ஸோ அப்ப இது வந்து அந்த இடத்துல மாற்றப்படும். அப்ப இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாதிரி இன்னைக்கு ஏற்கனவே வந்து டிஎம்கே கிட்ட ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குன்னு சொன்னேன். அப்ப இந்த அரசியல் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூராமே அடுத்த இப்ப இது வந்து இந்த அறிவிப்பு கூட்டணி ஆட்சிங்கிறது thirumavalavan அவர்களை மட்டும் இல்ல, காங்கிரஸ் அப்படியே சுண்டி போட்டு இழுக்கும். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ்னுடைய மீட்டிங் எப்படி இங்க திருமாக்குள்ளார ஒரு புகைச்சல் ஓடிக்கிட்டே இருக்குதோ கட்சிக்குள்ளார, நீங்க இன்னொரு பக்கம் நீங்க காங்கிரஸ் கட்சியை பார்க்கும்போது அவங்க எப்பெல்லாம் வந்து உட்கட்சி கூட்டம் போறாங்களோ அப்ப பூரா ஒரு ஏழரை வந்துருது அவங்களுக்கு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு புகைச்சலை கொண்டுட்டே இருக்காங்க. நாங்க என்ன மற்ற கட்சியில திராணி இல்ல, மற்ற கட்சி நிர்வாகிகள் அளவுக்கு இல்லையா, நாங்க அந்த அளவுக்கு எல்லாம் கெப்பாசிட்டி இருக்கிற ஆளுங்க தான். அப்ப நாங்க வந்து தலைமையினுடைய வார்த்தைக்காக சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கார்த்திக் சிதம்பரமே சொல்றாருல, ஒரு சாதாரண கட்சி கூட இன்னைக்கு ஏத்து பேசுறாங்க ஆளுங்கட்சியை, நம்ம வந்து இன்னைக்கு ஏத்து பேசலாம்னா காணா போயிடுவோம் இந்த அரசியல் ஓட்டத்துல. அப்ப இது எல்லாமே அந்த இருக்கக்கூடிய கட்சிகள் புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு கம்பல்ஷன்ல தான் அங்க உட்கார்ந்துருக்காங்க, காங்கிரஸ் ஆகட்டும் thirumavalavan அவர்களுக்கு ஆகட்டும். இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்யூனிஸ்டுகள் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா 2019 சிபிஐக்கு 15 கோடி கொடுக்குறாங்க டிஎம்கே, சிபிஎம்முக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்துக்கு 15 கோடி. அப்ப 2019 எலெக்ஷனுடைய எக்ஸ்பெண்டிச்சர் ஃபைல் பண்ணும்போது டிஎம்கே 40 கோடி ரூபாய் இந்த 3 கட்சிக்கு கொடுத்தான்னு ஃபைல் பண்றாங்க. அது வரைக்கும் கம்யூனிஸ்ட் இதை சொல்லல. கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. அப்ப கம்யூனிஸ்ட் நின்ன சீட் எத்தனை? 2 சீட்டு, 2 பேரும் நின்ன எம்பி சீட்டு, 2 சீட்டுக்கு 15 கோடியும் 10 கோடியும் எதுக்கு? நீங்களும் நானும் ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்குறோம்னா எனக்கு அந்த கட்சி பிடிச்சிருக்கு நான் நிதி கொடுக்குறேன். ஒரு பிசினஸ் மேன் கொடுக்குறாங்கன்னா அந்த கட்சி பிடிச்சிருக்கு கொடுக்குறாரு. ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு நிதி கொடுக்குதுன்னா என்ன அர்த்தம்? என்ன காரணமா இருக்க முடியும்? அப்ப எப்படி வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் வந்து எகைன்ஸ்ட் அவங்களுக்கு பேசிட முடியும்? பேச மாட்டாங்க. அந்த வகையில எனக்கு கம்யூனிஸ்ட் மேல கொஞ்சம் நம்பிக்கை கம்மியா இருக்கு. பட் ஒரு காங்கிரஸும் அந்த இடத்துல இருந்து அதிமுக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, இல்ல thirumavalavan அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கம்யூனிஸ்ட் மட்டும் அங்க உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்களும் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது நிறைய வாய்ப்புகள் அதிமுக வந்து இது நாங்க கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கிறோம்னு சொன்னாங்கன்னா இந்த கூட்டணிக்கு, டிஎம்கேவினுடைய கூட்டணிக்கு அது பெரிய சேதாரத்தை உண்டு பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல விஜய் அவர்களை பத்தி நீங்க கேட்டீங்க. விஜய் வந்து இந்த கள நிலவரங்களை பூரா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அப்போ இந்த இடத்துல நீங்களும் seeman உம் தனியா உட்கார்ந்து பேசினா, இதை பல இடத்துல சொல்லியிருக்கேன், நீங்க 2 பேரும் தனியா பேசி ஈகோவை விடுங்க. நீ முதல்வரா நான் முதல்வராங்கிற பேச்சே வேண்டாம். முதல்ல நம்ம 2 பேரும் ஒன்னா சேருவோம். அப்ப விஜய்க்கு ஒரு 10-15% ஓட்டு இருக்கு, seeman உக்கு ஒரு 10% ஓட்டு இருக்குன்னா இதே ஒரு 25% வந்துருது, ஃபார்மிடபிள் நம்பர்ல. அப்ப இன்னைக்கு இவங்க அதிமுக வந்து நான் இப்ப இந்த சொன்ன முன்னாடி சொன்ன இந்த கணக்கு பிரகாரம் மற்ற கட்சிகளை இழுக்கும் போது அதே நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா அந்த கட்சி அதிமுக கூட போறதை நீங்க இழுக்கலாமே. அப்ப இந்த மாதிரி நீங்க புதுசா நீங்க வரும்போது இப்ப நீங்க அதிமுகவோ திமுகவோ கூட்டணி பலம் வாய்ந்தாலும் மக்களிடம் இவங்க 2 பேர் தான், அட இவங்க விட்டா அவங்க, அவங்க விட்டா இவங்க, 2 பேருமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த இடத்துல விஜயும் seeman உம் ஒண்ணு சேர்ந்து ஒரு புது கூட்டணியை உருவாக்கும் போது இந்த ஓட்டே போடாம 30% வெளியே இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஓ புதுசா ஒரு ஃபார்ம் வரப்போகுது, அப்ப நம்மளும் ஓட்டு போடலாம்னா அதுல இருந்து ஒரு 5-10% ஓட்டு போட உள்ளார வரும்போது நம்மளுடைய தமிழ்நாடு பாலிடிக்ஸ்னுடைய டைனமிக்ஸே சேஞ்ச் ஆகும்.
ஆனா இதையெல்லாம் அவங்க கருத்துல எடுத்துக்காம எனக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு, நான் தனியாவே வந்து பாக்குறேன் அப்படின்னு விஜயோ, இல்ல seeman அவர்கள் வந்து நான் தான் மூத்த ஆளு, 15 வருஷமா நான் கட்சியை நடத்திட்டு இருக்கேன், விஜய் எனக்கு கீழே தான் வரணும்னு அவரு ரெண்டு பேருமே ஈகோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நீங்க திமுக மறுபடியும் ரெண்டாவது தடவை ஜெயிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் திமுகவுக்கு உதவிடுவீங்கிறதா என்னுடைய பார்வையா நான் வைக்கிறேன். நான் நன்றி ஜெய்.
நன்றி சார்.